அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Femina cooking Lifestyle. Today recipe ulundhu adai ketti chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஊர் சைட்லாம் இது ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஏஜ் அட்டன் ஆன குழந்தைங்க, உளுந்து சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வந்து இந்த களி இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து வெறும் இட்லி தோசை இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி உளுந்தடை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா. இதில் சேர்க்குற பொருள் எல்லாமே ஸ்ட்ரென்த்தான பொருள் தான். கால் கிலோ உளுந்தை நல்லா நான் வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒன் ஹவருக்கு நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச உளுந்தை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. தேவையான பொருள் பார்த்துடலாம். மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. உங்களுக்கு கருவேப்பிலை வேணா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அந்த உளுந்தடையில். ரெண்டு முட்டை, ஒரு முக்கால் கிளாஸ் வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கொட்டி அதில் சேர்த்துக்கிறலாம். உளுந்தடைக்கு வந்து ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா சேர்க்குறதும் நல்லா அந்த தேங்காய் பாலும் தான் வந்து இதில் செம்ம டேஸ்ட்டே கொடுக்குறது. அதனால் நான் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, முட்டை, இது எல்லாத்தையும் நான் ஒன்றா சேர்த்துக்கிறேன். முட்டை வேணான்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நம்ம கை வச்சு நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் லாஸ்ட்டாக சேர்க்கணும். தேங்காய் பால் நான் வந்து தண்ணி தண்ணி வந்து கம்மியாக தான் நான் சேர்த்து உளுந்து அரைச்சேன். அதனால் எனக்கு நான் எடுத்து வச்ச தேங்காய் பால் எல்லாமே காலியாயிடுச்சு. நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லா சைடும் பால் முட்டை எல்லாமே நல்லா கலந்துருக்கணும். அப்புறம் இடியப்ப மாவு நான் வந்து இது வந்து இடியப்ப மாவு பொடி மாவுன்னு சொல்லுவோம். இந்த மாவு வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் அது வந்து ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும், நான் போட மறந்துட்டேன். இது போட்டிங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு ஒட்டாமல் கிடைக்கும். இன்னொன்று வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். முட்டை இந்த பொடி மாவு எல்லாம் சேர்க்குறதுனால நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். தோசை மாதிரி தண்ணியாக ஊற்றாதீங்க. இந்த மாதிரி அடை அடைக்கி ஊற்றுறது இந்த மாதிரி தான் இருக்கணும். அது அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல் எடுத்து நல்லா சூடு பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு கரண்டி மாவு எடுத்துக்கிறேன். மாவு எடுத்து லைட்டாக அப்படின்னு பரப்பி விடுங்க. ரொம்ப போட்டு இழுக்கக்கூடாது. லைட்டாக அப்படி பரப்பி விட்டால் போதும். உள்ற நல்லா சாஃப்டாக மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சட்னி கூட நம்ம தொட்டு சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும். இதுக்கு கறி குழம்பு இந்த மாதிரி இருந்தாலும் அதுவும் நல்லாயிருக்கும். ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. மூணு நிமிஷமே அதிகம் தான் நான் சொல்கிறது. திருப்பி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி முருகிரும். உளுந்து வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, டக்குன்னு கருகி போயிடும். அதனால் பார்த்து நீங்கள் திறந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி திறந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து திருப்பி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த சைடு அந்த சைடு திருப்பி போட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிரும் உளுந்தாடை. இதுக்கு வந்து ஒரு சட்னி பார்த்துடலாம். தேங்காய் சட்னி கெட்டியாக எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் பாதி மூடி தேங்காய் எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா நான் கொர கொரன்னு நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் உடச்ச கடலை சேர்த்துக்கிறலாம். உடச்ச கடலையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பச்சை மிளகா உடச்சக்கல்லையை ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நான் காஞ்ச மிளகா தாளிக்கையில் போடுவேன், அதுக்காக ஒரு பச்சை மிளகா சேர்த்து சேர்த்துக்கிறேன். ஒரு தேவையான அளவு உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் நான் வச்சிடுறேன். நான் மிக்சர் ஜாரில் லைட்டாக தண்ணி ஊற்றி அதையும் வந்து அந்த சட்னியில் ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுருக்க இதுலேயே நான் கலந்து விட்டுடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரம் வச்சு தாளிப்புக்கு வச்சுட்டு ஒரு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அப்புறம் நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நச்சு இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நம்ம சட்னியோடு அந்த வெங்காயம் வந்து வாயில் தட்டுப்படுறப்போ நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் சேர்க்காம நான் சட்னி செய்யவே மாட்டேன். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வெங்காயம் போட்டு செய்கிறது. போட்டு தாளிப்பை வந்து அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு சட்னி கெட்டி சட்னி ரெடி ஆயிடுச்சு. உளுந்து அடைக்கும் இந்த கெட்டி சட்னிக்கும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.